தந்தையின் கழுத்தை ஆசையாக அவரது மகள் கட்டியணைத்ததால் எதிர்பாராத விதமாக பாரிய விபத்து ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே குழந்தை பரிதாபகரமாக உயிரிழந்துள்ள சோக நிகழ்வொன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பின் புறநகரான கடவல திவுலுப்பிட்டிய பகுதியில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவ இடத்திலேயே குழந்தை உயிரிழந்துள்ளதோடு தந்தை படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று முச்சக்கர வண்டியில் குழந்தையின் பாட்டி, அவரது தாய், தந்தை, குறித்த சிறுமி ஆகியோர் நீர்கொழும்புக்கு சென்றுள்ளனர். உயிரிழந்த குழந்தையின் தாய் பணிக்கு செல்ல வேண்டி ஏற்பட்டதால் இடைநடுவில் இறங்கிவிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக குறித்த குழந்தை தனது பாட்டியுடன் முச்சக்கர வண்டியில் பின்புறமாக அமர்ந்து சென்றுள்ளது. திடீரென முச்சக்கர வண்டியை செலுத்திக் கொண்டிருந்த போது திவுலுப்பிட்டிய கடைப்பகுதியில் வைத்து தந்தையால் முச்சக்கர வண்டியை கட்டுப்படுத்த முடியாமல் திணறியுள்ளார். தந்தையின் கழுத்தை சிறுமி இறுக பிடித்தமையினாலேயே இந்த நிலைமை ஏற்பட்டதாகவும் சாலையிலிருந்து விலகி முச்சக்கர வண்டி மின்கம்பத்தில் மோதியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தின் போது சிறுமி முச்சக்கர வண்டியிலிருந்து தூக்கி வீசப்பட்டதால் சம்பவ இடத்திலேயே படுகாயமடைந்து உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.